அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
ஓலை தந்துகிறேன்.
என்ன ஓலடா?
லிகிதம் இரு வருகிறேன்.
லிகிதா என்ன பையிடாப்பா இது?
போன் பையாக்குதெல்லாம் எங்கடா தோக்குது? ஆ தாருங்க.
ஓரமா இரு. ஐயா கண்ணமாபுரியிலேருந்து வந்திருக்கா, ஓலை வந்திருக்குதுங்க.
காவலன், லிகிதம் வந்திருக்கிறதா?
ஆ
என்னவென்று படித்து பார்.
பச்சி பாரு அண்ணான்னு தெரியல. படி படி நீ படி.
இருடா பையா, கொஞ்ச நேரம் இருடா.
பனி பெய்யுது,
ம் அட அம்மா தாலியா இருக்க. யோ, உன்னை ஓத்தா பார்த்தாலும் உங்கள் அப்பன் பார்த்தானாயா பாவியா?
ரெண்டு பேரும் சேர்ந்து.
நானே கண் தெரியாது, இப்போ தான் லைட்டில் தூக்கி பார்க்குறேன். இப்படியே லைட்டு தெரியா கம்மியா
ஏன்னா
கண்ணாடி ரவா இருந்தால் கூட ரவா.
படிக்கிறியா இப்ப?
ஆ அங்கே வச்சுருந்தாங்களா அந்த கண்ணாடி?
ஏன்னா என்ன
எங்கே
கண்ணாடி கொடுப்பா.
என்கிட்ட பேசுனா அவங்கன்னா அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பார்த்துருந்தா பாதி பாதி பார்த்தாங்களா என்ன?
ஆ இதுக்கு அவனுக்கு கேட்கணும் அந்த ஆளை.
பெத்துக்கிட்டாங்க அம்மா.
சரி இந்தா கண்ணாடி
ஆ அது வேணா, அது வெளியாகுது, கருப்பாக இருக்கணும் ரவா.
எத்து முட்டாக்குறான்.
அது அவனே தூக்கி போட்டு போகிறான் பாத்த. சரி விடு, வேணா விடு, அப்படிதான் அவனை பார்த்துக்கிறேன். படி அரைப்படி காப்படி, ஏன் இப்படி குளத்துப்படி, கீழே வந்து கணத்துப்படி, நீ சரியா படி.
படி தெரியாதெல்லாம் வச்சுக்கிறியா மண்ணா?
டேய், என்ன புரியவில்லையா?
வாவ், படி அரைப்படி காப்படி வீச முடியா.
மாமா நல்லா வாசிங்க.
வாசி கொட்டாப்புளி சித்துளி பெரியவுளி வந்த வாசி.
ஆ.
அது அனைவருக்குமே தெரியும். குடி குடி.
அதுல என்ன செய்தி இருக்கு சொல்லுங்க.
இரு கொஞ்ச நேரம் இரு, வந்து எத்தாந்தவனே. டேய் உன் போய் பூனை போடுறான், நீயே படி.
என்ன ஏன்
யாரா?
படி தெரியாதெல்லாம் வச்சுங்கிறாரு மன்னர். செய்திகள் வாசிப்பது சாத்தூர் சாணி சோட்டாங்க.
செய்தியா? பரவாயில்ல.
ஆரணி முயாண்டி விலாசில் அடுக்கி வைத்திருந்த ஆறு அடி அப்பளம் சரிந்து ஆறு பேர் படுகாயம்.
ஆ அப்புறம் தெரிஞ்சு அடுப்பா.
கொசு மேலே பஸ்ஸு மோதி அடாடா இருபத்தோரு பேர் படுகாயம், இரண்டு பேர் பலி.
ஆ எத்தனை?
பஸ்ஸை தூக்கி ஹாஸ்பிட்டலிலும் கொசு தூக்கி மெக்கானிக் செட்டிலும் உடம்பழி உத்தரவு. ஆரணி அடுத்த அடையாளம் கிராமத்தை சார்ந்த சேகர் ஆபரேட்டர் அறுபது வயசு ஆயாவை கருப்பைத்திருந்தான் கதகத்தை.
அடப்பா டேய் அறுபது.
அவனுக்கு தூக்கு தண்டனையாக இபிகோ முன்னூற்றி செக்ஷன் படி தூக்கு தண்டனை கொடுக்கும்படி உத்தரவு.
ஏ ஏ
ஆரணி அடுத்த மாம்பாக்கம் பக்கத்தில் இருக்கும் பெண்ணகர், பெண்ணகர் கோவிந்தசாமி. ஓ my God, முப்பது வயசு அறியாத பெண்ணை கதற கதற கற்பழித்திருக்கிறான். அடா அடா அடா. அவனை பிடித்து கொதிக்கின்ற எண்ணெயில் போட்டு அமுக்கி அமுக்கி எடுக்க வேண்டும். அப்பதான் அடங்குவான். இத்துடன் செய்தி முடிவந்திருந்து நாளை ஆறு மணிக்கு விரைவில் செய்தி தொடர்படும். நன்றி, வணக்கம். வாசித்து விட்டேன்.
டேய் மூஞ்ச வச்சு எழுதிக்கிறான் பாடுறா, உனக்கு எப்படி டே பூர்றா என் முகத்துல மீக்காதா பூர்றா.
காவலன் முடியுங்கே.
ஐயா நீங்களே படிங்க.
கண்ணமாவூர் நாட்டை ஆண்டு வரும் மருதேய மன்னன் வரைய மடல் என்னவென்றால் என்னுடைய மகளுக்கு செய்வரும், அதனால் அனைத்து மன்னர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று லிகிதம் அனுப்புகிறேன்.
தமிழ் எழுதிக்கிறாங்க.
ஓ
நான் சீனா, இங்கே தெலுங்கு, மலையாளம், கேரளா அந்த மாதிரி தான் படிப்பேன். தமிழில் நம்மளுக்கு படிக்க தெரியாது.
காவலன் கேட்டுரா?
ஐயா கேட்டங்க.
நம்ம என்ன பண்ணுறது
இப்பொழுது புறப்பட வேண்டிய கண்ணமாபுரி, அதற்குண்டான ஏற்பாடு விரைவில் செய்து முடி.
ஆ ஆகட்ட விடு.
வந்தவரை நல்லா கவனி.
சாமி? வந்துக்கிற எதுனா கவனிச்சு அனுப்பான்.
கவுன்
அடாங்க,
ஆமாம், அனைத்து நாட்டு இளவரசருக்கும் மன்னர்களுக்கும் விகிதம் கொடுத்து விட்டாயா?
எல்லாருக்கும் லிகிதம் கொடுத்து விட்டேன். இதோ வந்திருக்கிறார் பரோ பரோட்டா நாட்டு இளவரசர்கள், இந்த நாட்டு இளவரசர்கள், இந்த நாடு சால்னா நாட்டு இளவரசர்கள்.
யார் பரோட்டா நாட்டு இளவரசர்? ஆ சாலா நாடா?
ஆமாம், அண்ணாண்ட உக்காந்துருக்கு போண்டா.
உங்க நாடாதா?
ஆமா, பத்தி எப்படி இது பாரு.
அடப்பா, எங்க மொத்தம் எல்லாம் சிமெண்டேலே போட்டு குழப்பி பிடிக்கிறீங்க.
ஏண்டா அவனில் ஐம்பத்தாறு தேசங்களுக்கு லிகிதம் கூறானா?
நாண்டை பார்த்தா தென்னை மரங்குது, நாண்டை பார்த்தா புங்க மரங்குது.
ஆமாங்க, பத்தியா எப்படி இது பாரு. ஆ,
டேய் எல்லாம் சிமெண்டேலே போட்டு கட்டிக்கிறீங்களா?
வேற எதுல கட்டுவாங்க?
நாங்கள் சேட்டாலே குழப்பிக்கிறோமே நாங்க.
சாத்திலையாவா?
ஆ
ஆடாப்பா.
ஏய் சரி, இருந்தாலும் சுயவர ஏற்பாடு சிறப்பான முறையில் இருந்தது.
ஆ ஆமாங்க. ம், மன்னர் வந்து கொண்டே இருக்கிறார்.
இருந்தாலும் அனைவரும் வருக வருக வரவேற்பு கொடு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
மன்னர் மன்னவா வணக்கம்.
வாருங்கள் மன்னவா. ஆமா, நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவர்?
என்னுடைய நாடு அயோத்தி, என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஆஹா, அப்படியா?
ஆமா,
ஆமாம், போட்டி நிபந்தனைகள் அனைத்து மருந்தால் வந்திருக்கிறீர்கள் அந்த சுயவர ஏற்பாட்டுக்கு.
அறிந்தேன் தெரிந்தேன், அதனால் தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
என்ன நிபந்தனை?
போட்டி நிபந்தனை அதை வார்த்தைகளான் ஏழு புறவிகள் பூட்டப்பட்ட ரதம், அந்த ரதத்தை நீங்கள் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால் என்னுடைய மகள் சந்திரமதிக்கு நீங்கள் மணமகனாகலாம்.
இவ்வளவுதானே?
இவ்வளவுதான்.
நானே செலுத்துகிறேன்.
ஆகட்டும்.
புறப்படு. மன்னர் மன்னவா, நன்றாக பாருங்கள்.
என்ன?
விந்தையில விந்தை. ஏழு புறவு இருக்கிறது, அதிலே ஆறு புறவைக்கு கடவுளை போட்டிருக்கிறது. ஆனால் ஒரு புறவைக்கு கடவுளை போடவில்லையே. இப்படி இருந்தால் எப்படி ரதத்தை செலுத்துவது?
சபா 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 சபா.
ஹரிச்சந்திரா, இந்த போட்டினுடைய நிபந்தனையே அதுதான். ஏழு புறவிகளில் ஒரு புறவிக்கு கணவனம் போடவில்லை. அப்படி இருக்கும் ரதத்தை செலுத்த முடியாது. அதை யாரும் கண்டறியவில்லை. ஆனால் நீங்கள் சரியான முறையில் கண்டெடுத்து விட்டீர்கள். ஆகினால் உங்களுக்கும் என் மகள் ஹரிச்சந்திரன், அதாவது சந்திரமதிக்கும் இருவருக்கும் திருமணம். சந்திரமதி, அப்பா, திருமணத்திற்கு சமம் தானே?
மணப்பெண்
இதான் என் மகள் சந்திரமதி.
மன்னவா, என்ன விந்தை!
என்ன
நல்ல மனம் என்று வந்தவர் எல்லோரும் நியாயமேதான் எண்ணிப்பாரோ.
நல்ல மனம் என்று வந்தோர் இல்லதும் நியாயமதில் நிற்பார்.
ஹரிச்சந்திரா?
நல்ல மனம் என்று வந்தவர் எல்லோரும் நியாயமேதான் எண்ணிப்பாரோ.
என்னப்பா ஹரிச்சந்திரா?
நியாயம் கொண்டிட்டோமாயோ,
நியாயமதில்
நியாயம் கொண்டிட்டோமாயோ, பல நிந்தனை செய்த இது என்ன நியாயம்? நியாயமேதான் எண்ணிப்பாரோ.
நல்ல மனம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம் நியாயமதில் நிற்பார்.
மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கை இவை கத்தில் மங்கள ஜொலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே,
என்ன
மங்கையின் கழுத்தில் மாங்கல்யம் ஜோடிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கை இவை கத்தில் மங்கள ஜொலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே.
மங்கையின் கழுத்தில் மாங்கல்யம் ஜோடிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
சொன்ன உந்தன் என்ன பழிக்க, சொன்ன உந்தன் என்ன பழிக்க, பல நிந்தனை செய்தாய் இது என்ன நியாயம்? நியாயமேதான் எண்ணிப்பா. மன்னர் மன்னவா, ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மீண்டும் திருமணமா?
ஹரிச்சந்திரா? என்ன
வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இப்படி தெரிந்திருந்தால் இந்த நாட்டுக்கு வந்திருக்கவே மாட்டேன். நான் வருகிறேன்.
ஹரிச்சந்திரா? ஹரிச்சந்திரா, என்ன?
ஜனனி
என் மகளுக்கு திருமணம் முடிந்து விட்டதா? என்னுடைய மகளுக்கு யாரும் திருமணம் செய்தவில்லை, எந்த மனோலும் நான் பார்க்கவில்லை.
அப்பா
என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டதே திருமாங்கல்யம்.
அப்பா, என்னப்பா இது கொடுமையாக இருக்கிறது?
என்ன ரகசியம் இது
ஹரிச்சந்திரா, நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னுடைய மகளுடைய கழுத்தில் மங்களுமே எனக்கு தெரியவில்லையே, என் கண்களுக்கு தெரியவில்லையே.
இருக்கிறதே? நான் பார்த்து விட்டேன், என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டது.
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
சுவாமி வர வேண்டும்.
நல்லது. எதற்காக இந்த பதட்டம்?
உங்களுக்கு தெரியாதா? ஞானிதானே, ஆரம்பித்தது நீதானே, என்ன கேட்கிறாயே?
உண்மைதான். இல்லை, இருந்தாலும்
சுவாமி, என்ன இது கொடுமையாக இருக்கிறது?
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்.
ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மீண்டும் திருமணம் என்று உரைக்கிறார் நாட்டு மன்னர்.
ஓ, அதனால் தான் கோபத்தோடு விருந்து சென்று விட்டீர்களா?
முறையா இது? உண்மைதானே?
கிடையாது கிடையாது.
ஏ என்ன கிடையாது?
ஏற்கனவே குழந்தையிலே உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்துவிட்டது.
ஆ, எப்படி
எப்படி பால்ய திருமணம் என்று குழந்தை திருமணம் செய்து வைத்தார்கள்.
ம்
அந்த கட்டிய தாலி கணவன் கண்ணுக்கு மட்டுமே தெரியும், மாற்றான் எவருக்கும் தெரியாது. இது தேவரகசியம்.
சுவாமி, தேவருக்கு முன்னதாக சிறுவயதில் இருவருக்கும் திருமணம் முடிந்ததா?
ஓஹோ,
திருமணம் முடிந்துவிட்டது,
அப்படி என்றால் என் மகள் சந்திரமதி கழுத்திருக்கூடிய மாங்கல்யம் கட்டிய மணவாளன் சந்த அரிச்சந்திரன் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
வேறு எவர் கண்களுக்குமே தெரியாது.
ஆகினால் தான் அவருடைய கண்களுக்கு தெரிந்திருக்கிறது.
தெரிந்து விட்டது.
ஆமா,
இருந்தாலும் தேவர்கள் முன்னில் சிறுவயதில் நடந்தாலும் இப்போது கன்னிப்பருவம் நீங்க மங்கைப்பருவம் இருக்கிறார்.
ம் நாட்டு மக்கள் அறிய நடக்கட்டும் திருமணம்.
இந்த நேரத்தில் நாட்டு மக்கள் அறிய இப்போது திருமணம் நடைபெறும்.
ஆகட்டும். போ
அரிச்சந்திர சந்திரமதி வாழ்க, அரிச்சந்திர சந்திரமதி வாழ்க, அரிச்சந்திர சந்திரமதி வாழ்க.
மரவட்டம் வாழ்க.
அப்பா, உங்க மனமார என்ன வாழ்த்துங்கள்.
மகளே சந்திரமதி, பிறந்த விட்டு உன் பெருமை நீதான் தேடி கொடுக்க வேண்டும். வாழ்க வாழ்கின்ற மனதார வாழ்த்து. இருவரும் நலமுடன் வாழ வேண்டும், தீர்க்க சுமலையாக வாழ வேண்டும்.
சுவாமி.
அம்மா, வாழ்விலே பதினாறு செல்வங்களை ஒருங்கிய பற்றி தீர்க்க சுமங்கலியாக பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டிய என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
நீங்களும் வாழ்த்த வேண்டும். ஆகட்டும் சுவாமி.
பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் நல்லதொரு நற்பெயரை தேடித் தருவது ஒரு பெண்ணுக்கு அழகென்று சொல்வார்கள். அப்பெண்ணாக நீ இருப்பாய் என்று எதிர்பார்க்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
நான் விடைபெறலாமா?
நல்லது சுவாமி.
நாராயண.
மன்னர் மன்னவா, திருமணம் முடிந்தது, இப்போது புறப்பட வேண்டும். என் நாடு, என்னுடைய நாட்டு மக்கள் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க.
அப்படியா?
ம்
சரி, சென்று வாருங்கள்.
அப்பா,
சந்திரமதி புறப்படு, போகலாம்.
அப்படி போகலாமே.
போகலாமா? போக நேரத்தில் கொஞ்ச நேரம் ஆனந்தமா இருக்கணும்.
ஆகட்டும்.
திருப்போம். முத்தாரமார் மீது தவழ்கின்றது புது நிலவே நீ இடமோ கொடு.
முத்தாரமார் மீது தவழ்கின்றது முழு நிலவே.
முத்தாரமார் மீது தவழ்கின்றது புது நிலவே நீ இடமோ கொடு. சுவை அமுதே கனி பொருளே, சுவை அமுதே கனி பொருளே, விளையாட வந்தோமே கண்ணே மாயந்த ராணி. கல்யாண வலையோசை தொலைக்கின்றது காலமெல்லாம் எனக்கு இன்பம் கொடு. கல்யாண வலையோசை ஜொலிக்கின்றது காலமெல்லாம் எனக்கு இன்பம் கொடு. சுவை அமுதே பொருளே சுவை அமுதே கனி பொருளே விளையாட வந்தோமே கண்ணே.
எந்த ராணி.
திகழும் நானும் கம்பீரா பாபா வடிவேல். தவத்தில் கந்தூரா திகழும் நானும் கம்பீரம் பாபா வடிவேலனே. தேவர் மூவரும் போற்று தலைவனாக இந்திரனாக வாழ்ந்து வருகிறேன். தேவர் மூவரும் போற்று தலைவனாக இந்திரனாக வாழ்ந்து வருகிறேன் பாபா வடிவேல். வணக்கம். காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், தங்கநதி, பூக்குட சக்கரவர்த்தி, தசசிய முனைவர் முதுகலமாக செய்யப்பட்ட வஜ்ராயத்தை கருத்திலேந்து தேவருக்கெல்லாம் தலைவனாக தேவ இந்திரன் தேவ இந்திரன் வழிபட்டு யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு ரட்சாட்சி முறை அப்படிக்கு ஆன தினமும் எமக்கு மனதா வரக்கூடிய யாரெங்கே மாதலி
சாமியை சுவை
மாதலி வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்த்துங்கள் சுவை. ஆமாங்க சாமி, சொல்லுங்க ஐயா.
மாதலி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? பன்னிரண்டு ஆண்டிற்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம்.
ஆமாங்க, கூடிவிட்டது.
இன்று தேவசபையோ கூடிவிட்டது. அனைவருக்கும் லிகிதத்தை கொடுக்க சொன்னேன் அல்லவா?
ஆமாங்க, கொடுத்து விட்டேன்.
அனைவருக்கும் லிகிதத்தை அழைத்து விட்டாயா? சரி, யார் யார் வருகிறார் என்று பார்.
பார்க்கிறேன் பார்க்கிறேன்.
நாரதர் வருகிறார், நாரதர் வருகிறார், வசிஷ்டர் வருகிறார்.
நாரதர் வருகிறார், வசிஷ்டர் வருகிறார், வரார் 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 வரார்.
டேய், வராரு வராருன்னு மட்டும் சொல்ற தவிர வாங்கடா வராங்க.
தேவேந்திரா தவன்டா பாருங்க.
சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள், அமருங்கள் அமருங்கள்.
அமருங்கள் அமருங்கள் ஐயா. நாரதர் வருகிறார், நாரதர் வருகிறார், வருகிறார்.
எங்கே நாரதர்?
விஸ்வாமித்திர மகாராஜா வருகிறார், வருகிறார்.
டேய் மாதலி,
கொஞ்ச நேரத்துல வளவலான்னு வந்துச்சுங்க. ஏன்னா திடீர்னு கட்டி வந்துட்ட போல அது எவ்வளோ அவுத்து விட்டுக்கிறாங்க.
வளபடி மேல.
சாமியா, கை காலெல்லாம் நடுங்குது சாமியா. உக்கார் சாமியா, உனக்கு அந்த சேர்த்த மூடு சாமியா.
வாடா இங்க.
என்ன எதுவும் பண்ணாத சாமியா, நான் கடற்கரை சிவனே. எங்க அம்மாவுக்கு நான் ஒரே ஒரு பிள்ளை.
சுவாமி அமருங்கள் சுவாமி. அவன் கிடைக்கிற ஒரு விளையாட்டு பூச்சி அவன்.
ஆமாங்க.
சுவாமி, நீங்கள் அனைவரும் என்னை வாழ்த்த வேண்டும் சுவாமி, வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.